Hi friends, Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கதிராஜ் இன்னமும் வரலையேன்னு சொல்லிட்டு எல்லாம் வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சக்திவேலு வந்து டே பாண்டியா வெளியே வாடன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே அங்கே வந்ததும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மருமக்க மாருங்களை இப்படிதான் அனுப்பி நீங்க வசதி ஆகணுன்றது தான் உங்க எண்ணமா? ஒருத்தி எப்படியும் வந்து ஏமாந்து போனவ அவ வந்து இப்போ கவர்மெண்ட் வேலையில இருக்கா, அடுத்ததா கவர்மெண்ட் வேலையை ஆக்கணுன்றதுக்காக தான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது கேட்டதும் பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க பாண்டியன். என்ன சொல்லிட்டு இருக்கா, என்னுடைய மருமக ராஜி அவ எங்க போயிருக்கா தெரியுமா? அவ புருஷன் கூட சேர்ந்து அவங்களுடைய ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிருக்கா, இதுல உனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. ஓ, இப்படியெல்லாம் பொய் சொல்லி தான் நீ ஏமாத்திட்டு இருக்கியா, எனக்கு தெரியாதா, நீ எப்படிப்பட்டவன்றதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நல்லா சொல்லிட்டு பயங்கர கோபப்படுறாங்க. உடனே அங்க வீட்டுல இருக்க யாருக்குமே எந்த விஷயமும் தெரியாதனால ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. உடனே பாண்டியன் வீட்டுல இருக்கவங்களை எல்லாரையும் கூப்பிட்டுட்டு உங்களுக்கு யார் யாருக்கு என்ன ஆகணும்னு தோணுதோ ஆணுங்க, ஆனா தயவு செஞ்சு என்னை மறுபடியும் மறுபடியும் இப்படி முட்டாளாக்காதீங்க. இப்ப கதிர் இப்படி போயிருக்கானே அந்த விஷயத்த சொல்லியிருந்தா நான் அனுப்பியிருக்க மாட்டேன்னா என்ன, எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அங்க கதிரை நினைச்சு பயங்கர கோபத்துல பாண்டியன் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரப்போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.